வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏட நம்பருங்க 973ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த நம்பர் சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, வீடுங்கன்னு நிறைய அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 11 சென்ட்டுங்க. இது மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே ஒரு கம்பி வேலி தெரியுது பாருங்கள். இதிலிருந்து ஆரம்பிக்குதுங்க, அந்த வீடு வரைக்குமே வரும். இந்த வீடு வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுக்கு பேக் சைடில் வர மாதிரி வந்துருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகளும் ஆகிட்டு இருக்குது, கம்பெனிகளும் ஆகிட்டு இருக்குதுங்க. தாராளமாக கம்பெனி கட்டலாங்க, லைன் வீடும் கட்டி விடலாம், அப்பார்ட்மெண்ட்டும் கட்டி விடலாங்க. ஓன் யூஸுக்கும் ஏற்ற இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. 30 அடி தார் ரோடு பேஸுங்க இது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பெனியாகவே இருக்குதுங்க, வீடுகளும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாவிபாளையங்க. வாவிபாளையத்துலேருந்துங்க கூலிப்பாளையம் போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. கூலிப்பாளையம் மேம்பாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடுதுங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைன் வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டு, கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடம். மொத்தம் வந்து 11 சென்ட்டுங்க. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க. 3 பேரும் கூட சேர்ந்து கூட வாங்கி கூட பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.